ஆனந்த வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் அப்படின்னு பாடுனாங்க குருஜி. தையும் பிறந்துருச்சு, வழி வரும்னா எனக்கு மனவழியும் பணவழியும் உடல் வலியும் தான் வந்திருக்கு. ஏன் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் பொய்யா? நான் என்ன பண்ணுனேன்? என் வாழ்க்கையில் எந்த வழியும் கிடைக்கல. நான் தை பிறந்தா ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்கும், தை பிறந்தா வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றம் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தேங்க குருஜி அப்படின்னு கேட்டு ஒரு சகோதரர் நக்கலாகவும் நையாண்டியாகவும் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார் வாட்ஸ்அப்பில். தை பிறந்தால் வழி பிறக்கும், மாற்றமே இல்லை. அது தமிழர்களின் முக்கியமான வெற்றியின் சூட்சமம் தான். ஆனால் இந்த தை மாதத்திற்கு முன்னாடி ஆடி மாதம்னு ஒன்று இருக்குது. அதில் ஒரு பஞ்ச் டைலாக் இருக்குது. அதை நீ தெரிஞ்சுக்காம இந்த பஞ்ச் டைலாக்கை மட்டும் பயன்படுத்தினா அப்படித்தான் இருக்கும். அது என்ன பஞ்ச் டைலாக் தெரியுங்களா? ஆடிப்பட்டம் தேடி விதை. புரிஞ்சுதுங்களா? ஆடி மாசத்துல சரியான விதைகளை தேடி சரியான நிலத்துல விதைச்சு இந்த 6 மாதமும் நீ அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தை பிறந்தா அது வளர்ந்து செழிச்சு நிற்கும். அதை அறுவடை பண்ணி அதைய வியாபாரம் பண்ணி அதன் மூலமாக வழிய செல்வத்தை நீ உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறதும் அறிவியலும் ஆன்மீகம் இணைந்த சூட்சமம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதும் அறிவியலும் ஆன்மீகம் இணைந்த சூட்சமம். இந்த சூட்சமத்தில் மிக முக்கியமான விஷயம் என்ன? சரியான நேரத்தில் பிளான் பண்ணணும், அதை சரியான நேரத்தில் செயல்படுத்தணும், செயல்படுத்தின விஷயத்தை சரியாக மெயின்டைன் பண்ணணும், மெயின்டைன் பண்ணதை சரியாக மேனேஜ் பண்ணணும், அதை சூப்பர்வைஷன் பண்ணணும். அதற்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வர வரைக்கும் காத்திருந்து அதை அறுத்து அதையை கொண்டு போய் மார்க்கெட்டில் கொண்டு போய் நீ மார்க்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ணுனா உன் வாழ்க்கையில் செழிப்பு வரும். இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்ன அற்புதமான secret. அதை விட்டுட்டு நம்ம உழைக்காம, திட்டம் தீட்டாமல், எந்த விதமான முயற்சிகளும் செய்யாமல், எந்த விதமான பயிற்சிகளும் செய்யாமல் முன்னேற்றமே வரல அப்படின்னு எல்லா விஷயத்தையும் எடுத்த உடனே மூடநம்பிக்கை மூடநம்பிக்கைன்னு சொல்லிட்டு போயிட்டா நீ முன்னேறிடுவியா? முட்டாளாகத்தான் போயிருவேமே தவிர முன்னேறவே மாட்டோம். நமது ஆதி தமிழர்கள் வழிபாடாகவே அனைத்து சூட்சமங்களையும் வச்சிருந்தாங்க, அனைத்து செயல்பாடுகளையும் வச்சிருந்தாங்க. நீ சூட்சமத்தையாவது தெரிஞ்சுக்கணும் அல்லது உழைப்பையாவது தெரிஞ்சுக்கணும். சூட்சமத்தையும் தெரிஞ்சுக்க மாட்ட, உழைப்பும் பண்ண மாட்ட, நம்பிக்கையும் இல்லைன்னா வாழ்க்கை காணாமல் போயிருங்க. எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் விதையிலிருந்து விருட்சம் வரைக்கும் தான் வழிமுறை இருக்குது. விருட்சத்தை பார்த்து நம்ம ஆச்சரியப்படுறோம், அங்கலாப்பு படுறோம், பொல்லாப்பு படுறோமே தவிர விதைகள் யாரும் கவனமே வைப்பதில்லை. தை பிறந்துருச்சு, இப்போ நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரல, பரவாயில்லை. ஆனால் மறுபடியும் இந்த நொடியிலிருந்து இன்றையிலிருந்து இது ஒரு புது ஆண்டாகவும் போச்சு. 2024 புதுசாகவும் பிறந்துருச்சு, தையும் பிறந்துருச்சு. இப்போ இருந்து 3 மாதம் 6 மாதங்கள் குறிக்கோள்களை குறியாக வரையறுத்து அந்த குறிக்கோள்களை நோக்கி நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்வில் பெரும் வெற்றி நிச்சயமாய் கிடைக்கும். அந்த பெரும் வெற்றிக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதலில் திட்டம் தீட்டுங்கள், அதை சரியான நேரம் பார்த்து செயல்படுத்துங்கள். அதை தொடர்ந்து முயற்சியாய் பயிற்சியாய் தொடர்ச்சியாய் செய்தால் வெற்றி அபரீதமாய் பெருக முடியும், பெற முடியும். இதை புரிந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இந்த அற்புதமான விடுமுறை நாட்களில் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். புரிந்து செயல்படுங்க. 6 மாசத்துல என்ன குறிக்கோள் வைக்க போகிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம்.